Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
Sri குருப்யோ நமஹ. வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தயே ஜகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Giri Bhakti டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஸ்ரீ குருப்யோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அற்புதமான ஒரு தலைப்பு. சகல புண்ணியங்களையும் ஒன்று திரட்டி ஒரே நாளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வைபவம். பொதுவாக நம்முடைய தர்ம சாஸ்திரம் என்னெல்லாம் ஒரு வழிபாடுகளை சொல்லியிருக்கோ அந்த வழிபாடுகளை தவறாமல் செய்வோமே ஆனால் கண்டிப்பாக நாம் யாருமே கஷ்டப்படவே கஷ்டப்படவே மாட்டோம். நமக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே இருக்காது. எப்போ தர்மத்தை மீறி அந்த தர்மத்தையே அலட்சியமாக அந்த தர்மத்தையே குறை சொல்லி அது அப்படியா இது இப்படியா அப்படின்னு நம்ம வாழ அடுத்தவங்க பேச்சை சுய அறிவை விட்டுட்டு அடுத்தவங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு ஆபத்து சூழ்ந்தது. சார், ஒவ்வொரு வைபவமும் ஒவ்வொரு உற்சவமும் விழாவும் யாரை காப்பாத்துறதுக்கு? இந்த பிரபஞ்சமாகிய பூமியையும் பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களையும் காப்பாற்றுவதற்காக யாரு சாமியா உண்டு பண்ணாரு? இல்லைங்க, ரிஷிகள் உண்டு பண்ணாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் யார்? தாத்தா பாட்டியா? இல்லைங்க, ரிஷிகள். அவங்க தான் சாமி முன்னோர்கள். வியாக்கர மகரிஷி, புலிப்பாணி, கோரக்கர், சித்தர்கள், வியாசர் போன்ற சப்த ரிஷிகள், இவங்கெல்லாம் தான் இங்கே பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்களை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அதுக்கான பரிகாரங்கள்லாம், வைபவங்கள், அதற்குரிய நாள், நட்சத்திரம், கிரகம் இதெல்லாம் பார்த்து உருவாக்கி வச்சாங்க. அது ஒழுங்காக போயிட்டு இருந்தது. அது ஒழுங்காக கடைபிடிச்ச மக்கள் நிம்மதியாக வாழ்ந்துருந்தாங்க. என்னைக்கு நாங்கள் நம்ம தர்மத்தை குறை சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களோ, அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்களோ, அன்னைக்கே உயிரினங்கள் எல்லாம் துன்பப்பட ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம். ஆனாலும் மனசு கேட்கல, உங்களை விடுவதாக இல்லை. இப்போ உயிரினங்கள்லாம் இப்படி கஷ்டப்படுதே, இதுக்கு ஏதே ஒரு நன்மை செய்ய முடியுமா? ஏன்னா செய்யக்கூடிய இடத்துல சொல்லக்கூடிய இடத்துல நாம் இருந்து அதை சொல்லலைன்னா அது ஒரு பாவம்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணம் பீஷ்மர். இப்போ சப்ஜெக்ட் தலைப்பே அதுதான், bishmastami. bishmastami அது என்ன சார் bishmastami அப்படின்னாக்கா, வருஷத்துக்கு எத்தனையோ அஷ்டமி வருது, மாதத்துக்கு 2 அஷ்டமி வருது, 12 மாதம்னா 24 அஷ்டமி வருது, ஒன்று ஒன்று ஒரு மாதிரி போகுது. அதில் bishmastami என்பது ரத சப்தமிக்கு மறுநாள் வரக்கூடிய அஷ்டமி தான் பீமாஷ்டமியாக கணிக்கப்படுகிறது. இப்போ இதோட வரலாறு மூலம் நம்ம தெரிஞ்சுப்போம். ரொம்ப எளிமையாக சொல்லிடுறேன். மகாபாரதத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான் யாரு அப்படின்னு கேட்டால் கர்ணனோ அர்ஜுனனோ கண்ணனோ கிடையாது, பீஷ்மர் தான். பீஷ்மர் தான் அங்கே வந்து பிதாமகராக பெரிய தாத்தாவாக அவர் தான் அங்கே இருக்கார். பீஷ்மர் செஞ்ச தியாகம் வேறு யாரும் செய்ய முடியாது. என்ன பண்ணார்? அவருடைய அப்பா யாருன்னா சாந்தனு. சாந்தனு அவங்க அப்பாவுக்காக கடைசி வரையிலும் திருமணமே செஞ்சுக்காம வாழ்ந்தவர். தகப்பனுக்காக தன்னுடைய துறவரம், தன்னுடைய இல்லற வாழ்க்கையை துறந்து துறவரம் பூண்டு கடைசி வரையிலும் பிரம்மச்சாரியாவே வாழ்ந்தார். அப்போ அந்த பிரம்மச்சரியத்தை பாராட்டி உங்க அப்பா சொல்றார், நீ எப்போ எல்லாருக்கும் மரணம் எப்படி யாரையும் கேட்காம மரணம் வரும், இன்னைக்கு தான் சாகணும்னு நமக்கு நினைச்சா வந்துட முடியுமா? ஒரு வீட்டில் வயசான அம்மா இருக்காங்க, 93 வயசாகுது, அவங்க பையனோ மருமகளோ புலம்புறாங்க, பாட்டி இப்படி கஷ்டப்படுதே, பாட்டி நம்மளாலையும் பார்த்துக்க முடியலையே, அதுவும் கஷ்டப்படுது, நம்மளால முடியலையே அப்படின்னு துன்பம் தான் பட முடியும். பாட்டியே போய் படுத்துக்க முடியுமான்னு முடியாது. அப்போ மரணம் எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் பீஷ்மருக்கு மட்டும் என்ன ஒரு விஷயம்னா, அவர் என்னைக்கு என்னோட உயிர் போகணும்னு நினைக்கிறாரோ அன்னைக்கும் உன் உயிர் போகும் அப்படின்னு ஒரு பெரும் வரத்தை அவங்க அப்பா கொடுத்துறாரு. அப்புறம் எல்லாருக்குமே தெரியும், யுத்தம் நடக்குது, மகாபாரத போர் நடக்குது. 10ஆம் நாள் அன்று அர்ஜுனன் தன்னுடைய அம்புகளாலே பீஷ்மரை வீழ்த்துகிறான். அப்போது பீஷ்மர் என்ன ஒரு வரம் கேட்கிறாருன்னா, என்னுடைய பூத உடல் வந்து பூமியில் பற்றக்கூடாதுப்பா, அதனால் அம்பு படுக்கையை போட்டு அம்பு படுக்கையாக வச்சு அதை மேலே படுத்துருக்கிற மாதிரி செஞ்சிரு, பூமியில் படுற மாதிரி செஞ்சிடாத, அது இழுக்காயிடும்னு ஒரு வேண்டுகோள் வைக்க, அப்படியே அர்ஜுனன் உடம்பு பூரா அம்பை போட்டு அம்பு படுக்கையில் படுக்க வச்சிடுறாங்க. அப்போ அந்த அம்பு படுக்கையில் இருக்கும்போது பீஷ்மராகப்பட்டவர் பல தர்மங்களை எடுத்து சொல்கிறார், பல கதைகளை எடுத்து சொல்றாரு. கதை என்பதை விட தர்ம சாஸ்திரங்களை எடுத்து சொல்றார். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செஞ்சால் தப்பு நடக்கும், எதை செஞ்சால் pavangal சேரும், இப்படியெல்லாம் நிறைய சாஸ்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்றார். எல்லாத்தையும் எடுத்து சொல்லிடும்போது அப்போ வந்து அது தட்சிணாயன காலம், மார்கழி மாசமாக இருக்குது. மார்கழி மாதத்துலேயும் உயிர் போகக்கூடாது, தட்சிணாயனத்தில் போகக்கூடாது, உத்தராயணம் பகல் பொழுது வந்தாதான், ராத்திரி பொழுதுல என் உயிர் போகக்கூடாது, பகல் பொழுது வரணும், சூரியன் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை வந்து தள்ளி போட்டுனே போகிறார். உயிரை தள்ளி போட்டுனே போகும்போது தை மாதம் பிறந்துடுறது, உத்தராயண காலம் தொடங்குது. அப்போ நினைக்கிறார், ஆனால் உயிர் போக மாட்டேங்குது. உடனே வியாசர் மகரிஷி அங்கு வருகிறார். வியாசரை பார்த்து பீஷ்மர் கேட்கிறார், ஏன் நான் நினச்சி கூட உயிர் போகலை? ஐயா, நீங்கள் செய்ய வேண்டிய இடத்துல, தடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருந்து கூட அந்த தவறை நடக்க விட்டுட்டீங்க, தவறை தடுக்காமல் விட்டுட்டீங்க. அந்த பாவம் தான், செஞ்ச பாவம் தான் உங்கள் உயிர், உங்களுடைய வரம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்ல, அப்போ அதற்கான பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் அவர் செய்து அதன் பின்னர் ரத சப்தமிக்கு மறுநாள் அவர் உயிர் பிரிகிறது. இப்போ சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். இதை போல நீங்களும் கண்ணுக்கு தெரிஞ்சோ அறிந்தோ மனசுக்கு தெரிஞ்சோ மனசுக்கு தெரியாமலோ செய்த pavangal இருக்குமே ஆனால், நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னையும் சேர்த்துக்கோங்களேன், மனசுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதேனும் pavangal செய்திருப்போமே ஆனால், அந்த பெரும் pavangal பெரும் தடையாக இருக்குமே ஆனால், பிதுர்தோஷம், பிதுர்கர்மா, பிதுர்சாபம், கோயில் கோயிலாக போறீங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு, இந்த மாதிரி பண்டிகைகளை எங்கேயா அனுஷ்டானம் செஞ்சுருக்கீங்களா, கடைபிடிச்சிருக்கீங்களா? சார் மனசார உணர்ந்தாலே உங்கள் பாவம் போயிடும் சார். நீங்கள் விளக்கேற்ற வேணாம், கணபதி ஹோமம் பண்ண வேணாம், தேங்காய் உடைக்க வேணாம், மனசார முதல்ல உணருங்க. அதுதானே சார் நம்ம தர்மம் சொல்லுது. இதை விட நம்ம உயர்ந்த தர்மம் உலகத்தில் எங்கே சார் கிடைக்கும் உங்களுக்கு? யோசிக்க வேணாமா நீங்கள்? பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாமா நீங்கள்? அப்போது இந்த bishmastami அன்றைய தினம் இந்த பிதிர்சாபம் செஞ்ச pavangal, மொத்தமாக செஞ்ச pavangal ஒரு பேர் வச்சுருவோம். அது பிதிர் சாபமாக இருக்கலாம், பிதிர் தோஷமாக இருக்கலாம், பிதிர் கர்மாவாக இருக்கலாம், பிரேத கர்மாவாக இருக்கலாம், பிரேத சாபமாக இருக்கலாம், அது பெண் சாபமாக இருக்கலாம், குல சாபமாக இருக்கலாம், தெய்வ சாபமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அப்போ செய்த pavangal தீர, இதுதான் தலைப்பு, இதுதான் ஹெட்லைனாக வைக்கணும். செய்த pavangal தீர இப்பிறவியில் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு, இதுதாங்க தலைப்பு. இதை இந்த நாளில் இதை செய்ய தவறாதீர்கள் அப்படின்னு இந்த பீமாஷ்டமியை நம்முடைய தர்மம் நமக்கு கொடுத்துருக்கு. அது எப்போ வருது? பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்றைய தினம் வருது. அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, காலம்பரை எழுந்து மடியா குளிச்சுட்டு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம். ஏன்னா பீஷ்மர் வந்து அந்த அம்பு படைக்கில் இருக்கும்போது தான் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தெல்லாம் படித்தார், உருவாக்கினார். அப்போ அன்னைக்கு காத்தால எழுந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது நன்மை. எனக்கு படிக்க தெரியாது, நான் டேப் போட்டு விட்டு கூட உட்காந்து சொல்லிட்டு இருங்க, கேளுங்க. எனக்கு டைமே இல்லைன்னா ட்ராவல் போகும்போது ஹெட்ஃபோனில் போட்டு கேளுங்க. காரணம் மட்டும் சொல்லாதீங்க. மொத்தம் எப்படியாவது கடைபிடிக்கணும். காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு ஒரு தீபம் சாமி ரூமில் போயிட்டு தொடச்சிட்டு ஒரு விளக்கேற்றிட்டு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொஞ்சோண்டா ஒரு தயிர் சாதம் வச்சு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது சிறப்பு. விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் ஒரு முறை, 2 முறை, 11 முறை பாராயணம் செய்து தீப ஆராதனை செய்து அதன் பிறகு கோவிலுக்கு போகணும். அன்றைக்கி முடிஞ்சவங்க தர்ப்பணம் பண்ணலாம். இல்லை இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு அப்பா இருக்காரு நான் தர்ப்பணம் பண்ணலாமா, எங்கள் வந்து அம்மா இருக்காங்க நான் தர்ப்பணம் பண்ணலாமான்னு கேட்கக்கூடாது. இந்த பீமாஷ்டமிக்கு மட்டும் யார் வேண்டுமானாலும் பிதாமகருக்கு தர்ப்பணம் செய்யலாம். அவ்வளவு புண்ணியம், புண்ணியகால தர்ப்பணம். எனக்கு அப்பா இருக்காங்களே, நான் சந்தியாவந்தனம் பண்ணும்போது நீங்கள் தர்ப்பணம் பண்ணலையான்னு, நீங்கள் புனல் போட்டு யஜ்ஞோபவீதம் உபநயனம் சமயத்திலேயோ அல்லது வந்து ஆவணி அவற்றில் பிரம்ம யஜ்ஞம் பண்ணலையான்னு, அதை போல இது தேவ தர்ப்பணம். சின்ன பசங்களானாலும் அப்பா அம்மா இருந்தாலும் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் கிரகஸ்தனாக இருந்தாலும் தர்ப்பணம் செய்வது அன்னைக்கு பீஷ்மருக்கு தர்ப்பணம் செய்வது அவ்வளோ சிறப்பு. புண்ணியகால தர்ப்பணம் செய்யுங்க. புண்ணியகால தர்ப்பணம் செய்து அதன் பிறகு ஏதேனும் ஒரு ஆலயம் சென்று அங்கு சூரியன் வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். சிவனை கூட அவர் பெருசாக எடுக்கல, சூரியன் வந்தால் உயர விட்டுறன்னு தான் சொல்றார். அப்போ கோதுமை தீபம் ஏற்றுவது சிறப்பு. சூரியனுக்கு உகந்த எருக்க இலையை வச்சு 7 எருக்க இலை, 7 எருக்க இலைக்கும் சந்தன குங்குமம், அப்புறம் அது மேலே கோதுமையை பரப்பி கோதுமை மேலே என்ன வைக்கிறீங்க, தீபத்தை வச்சு தூய்மையான நல்லெண்ணெயை விட்டு தீபம் ஏற்றி 11 முறை நவகிரகத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்து நமஸ்காரம் செய்து ஒரு தயிரன்னம் நிவேதனம் 4 பேருக்கு தயிர் சாதம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த பிறமையில் செய்த pavangal போவதற்கு ஒரு வாய்ப்பு. இது போல் நிறைய அனுஷ்டானங்கள் நம்ம தர்மத்தில் இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த பீமாஷ்டமியை தவற விட்டு விடாதீர்கள், நன்றாக கொண்டாடுங்கள், பசங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அதே போல் ரத சப்தமியும் கொண்டாடுங்க. நம்முடைய சேனலில் அடுத்து இது போல் நிறைய விஷயங்களை சத்காரியங்கள் சத் விஷயங்களை சந்திப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. அன்பு நேயர்களே, இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் அழுத்துங்க, பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.